Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம kd சீரியலோட அப்டேட்ஸை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ kd சீரியலோட அப்டேட்ஸ் தான். ஆல்ரெடி மார்னிங் வந்து ஷூட்டிங் ஸ்பாட் அப்கமிங் ஃபங்க்ஷன் எபிசோட்கான ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லாம் ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? ரேவதி, சாமுண்டீஸ்வரி, அதுக்கப்புறம் வந்து சுவாதி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காளியம்மா அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து சில அப்டேட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரோஹிணி அவங்களுமே அப்கமிங் ஃபங்க்ஷன் எபிசோட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து சில பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதையுமே இங்கே அப்டேட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி எபிசோட்ஸ் அப்படி ரிவ்யூன்னு பார்க்கும்போது நம்ம ஊர் மக்கள்லாம் சேர்ந்துட்டு சாமுண்டீஸ்வரி வந்து பஞ்சாயத்தில் கூப்பிட்டு போய் விடுவாங்க இல்லையா? சாமுண்டீஸ்வரியும் நான் வந்து பஞ்சாயத்தில் வந்து நானே வந்து பொறுப்பேற்றுக்கிறேன், பணத்தை வந்து நானே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துமே சந்திரா கிட்ட அவங்க ஃபேமிலி கிட்ட எல்லாத்தையுமே பேசுவாங்க. நம்ம சொத்தை விற்றாதான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுவோட ஹஸ்பண்ட் சொல்லியிருப்பாங்க. என்ன நடந்தாலும் வேறு வழி இல்லை, பணத்தை நான் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பர்ட்டி எல்லாம் எடுத்துகிட்டு போய் சந்திராவும் அவங்க மாமாவையும் சொல்லி, அதாவது அவங்க ஹஸ்பண்டையும் சேர்ந்து போய் என்னமோ பண்ணுங்க, பணம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. கார்த்தி, மயில் அவங்களுமே ஒரு பக்கம் போய் தேடி இருப்பாங்க. அந்த மாதிரி கொண்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காளியம்மா ஆடுங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஆட்டோவில் ஏறி இருப்பாங்க. காசு இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நம்ம Karthik கொடுத்த அந்த ட்ராக்கிங் செயினை வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் Karthik மயில் வந்து விசாரிக்கும் போது உண்மையெல்லாம் சொல்லியிருப்பாங்க. பணம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த செயினை கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக கார்த்தியோட பிளான் சக்ஸஸ் ஆகும், இங்கே கண்டுபிடிச்சிருவாங்கன்னு பார்த்தா இந்த மாதிரி நடக்குது. இன்னமும் ட்ராக் எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எல்லாருக்கும் சொல்லிடுவாங்க. அப்புறம் ரேவதி கிட்ட அவங்க சித்திலாம் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏதோ உன் புருஷன் வந்து கொண்டு வந்துடும் அப்படி இப்படி சொன்னியே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பிளான் என்ன அப்படின்றது தான் நம்ம மூவ் பண்ணுவாங்க. மேபி இன்னும் 2 to 3 days அந்த மாதிரி எபிசோட்ஸ் தான் மூவ் பண்ணுவாங்கன்னே நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளை ப்ரிவ்யூ எபிசோட்ஸில் அப்படின்னு பார்க்கும்போது Karthik வந்து போலீஸ்கிட்ட ஹெல்ப் கேட்டிருப்பாங்க இல்லையா, அவங்க ஃப்ரெண்டு, அவங்களுமே தெரில, ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்து கார்த்தியோட மாமா எப்பயுமே குடும்பத்தில் பிரச்சனை வந்தால் நீங்கள் தான் காப்பாற்றுறீங்க, இந்த முறையும் நீங்கள் தான் காப்பாற்றுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போவார். அதுக்கப்புறம் வந்து Karthik வந்து வேறு ஒரு ஐடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட ப்ரிவியூவை முடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிளானை போட்டு Karthik வந்து காப்பாற்ற போகிறாங்க சாமுண்டீஸ்வரியா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுதான் கேடியோட அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா, அப்கமிங்க்கு வெயிட் பண்ணுறீங்களான்னு கீழே இருக்க கமெண்ட்ஸ்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.